எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. பூசம் தருவது கல்வியா செல்வமா வீரமா? அதிபதி சனி. கணம் தேவகணம். அமைதி, பொறுமை, எதிர்பார்க்காமல் செய்கின்ற உதவி, மேலும் இரக்க சுபாவம் போன்ற குணங்களை வெளிப்படுத்துவதால் தேவகணம். மரம் அரச மரம். மரங்கள் உயர்ந்ததாகவும் குரு கிரகத்தின் சக்திகளை உள்வாங்கி அதன் ஒளிக்கதிர்களை சுபத்தன்மையோடு வெளிப்படுத்துவதால் குழந்தை வரம் தரக்கூடிய அற்புத மரமாகவும், மேலும் இது பாரம்பரியம், கலாச்சாரம், குடும்ப உறவுகளின் முக்கியத்துவம், சகிப்புத்தன்மை, தடைகளை வென்று சாதனை புரிவது, ஆன்மீகம், ஞானம். மேலும் புத்தர் அரச மரத்தில் அமர்ந்திருக்கும் போதே அவருக்கு ஞானம் கிடைத்தது என்றும், மேலும் அரச மரமானது உறவுகளுக்குள் ஒற்றுமை, ஆழமான இணைப்பு மற்றும் பிணைப்புகளோடும் எவரும் வீழ்த்த முடியாத அசுரபலம் மற்றும் அசுர வளர்ச்சி போன்ற குணங்களை வெளிப்படுத்துகிறது. பறவை நீர்க்காகம் அல்லது செம்பொத்து. இது ஒற்றுமை, பகிர்ந்து உண்ணுதல், விடாமுயற்சி, எச்சரிக்கையாக செயல்படுதல், முன்னோர்களின் பிரதிநிதியாக அடையாளப்படுத்தப்படுகிறது. விலங்கு ஆண் ஆடு. வலிமை, வீரியம், தலைமை பண்புகள், கூட்டமாக சமூகத்துடன் இணைந்து வாழ்தல், பெருந்தன்மை, எடுத்த காரியத்தில் பின்வாங்காமல் செயல்பட்டு வெற்றி பெறுதல், முன்னேற்றத்திற்கான உந்துதல் போன்ற குணங்களை வெளிப்படுத்துகிறது. இவை பொதுவான குணங்களாகும். பூசத்தின் முதல் பாதம் பொதுவான குணங்களோடும் தலைமை பண்பு, தந்தையோடு கருத்து வேறுபாடு, நீண்ட ஆயுள், அரவணைக்கும் அன்பு, தெய்வ நம்பிக்கை, கல்வி கேள்விகளில் நிபுணர்களாகவும் ராஜதந்திரியாக செயல்பட்டு கனகச்சிதமாக காரிய வெற்றி பெறுதல், சமூகத்தில் அதிகாரமிக்கவர்களாகவும் அதிர்ஷ்டம் கொண்டவர்களாகவும், பேச்சு திறமை, முன்னோர்களின் ஆசி, முன்னோர்களின் குலத்தொழில், தன் செல்வத்தை குடும்பத்திற்கு அதிக சுபவரியம் செய்தும் எதிரிகளை திட்டமிட்டு தாக்கும் திறமை கொண்டவர்களாகவே இருக்கிறார்கள். பூசத்தின் இரண்டாம் பாதம் பொதுவான குணங்களோடும் அறிவார்ந்த விஷயங்களில் ஆர்வமாகவும் நகைச்சுவை உணர்வுகள் மேலோங்கியும் பெற்றோர்கள் மீதும் தன் குடும்பத்தின் மீதும் அதிக பாசமும் கொண்டு எடுத்த காரியத்தில் பக்குவமாக செயல்பட்டு தன் குடும்பத்திற்கு சொத்து சுகங்களை சேர்த்து வைப்பவராகவும் தன் குடும்ப எதிரிகளை மன்னித்தும் அவர்களை அரவணைக்கும் தாய்மை பண்புகள் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். பூசத்தின் மூன்றாம் பாதம் பொதுவான குணங்களோடும் சகிப்புத்தன்மை, சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை வெறுப்பது, ஏழை எளியோருக்கு தேடிச் சென்று உதவி செய்வது, சோதனைகளை முறியடித்து சாதனைகள் செய்து மகிழ்ச்சியோடு வாழ்பவராகவும் ஆடம்பரம் மற்றும் வாசனை பொருட்களில் ஆர்வம் கொண்டும் சொந்த பந்தங்களுடன் இணைந்து பிணைந்து வாழும் ஆசை கொண்டவர்களாகவும் தன் செல்வத்தை குடும்பத்துடன் சமூகத்திற்கும் சுபவரியம் செய்து தன் எதிரிகளை அன்பால் அரவணைக்கும் மாசற்ற தூய அன்பு கொண்ட மனிதர்களாகவே இருக்கிறார்கள். பூசத்தின் நான்காம் பாதம் பொதுவான குணங்களோடும் உறவுகளை அரவணைத்தும் ஆதரவு மற்றும் பாதுகாப்போடு செயல்பட்டு சொந்த பந்தங்களில் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் இருக்கிறார்கள். சில நேரங்களில் ஆழமான சிந்தனையோடும் முன்கோபம் கொண்டும் தவறாக செயல்பட்டு பின் அதற்காக வருந்துபவர்களாகவும் இருக்கிறார்கள். தன் செல்வத்தை குடும்பம் மற்றும் தன்னை சார்ந்தவர்களுக்கு அதிக விரயம் செய்தும் தன் குடும்ப எதிரிகளை மன்னித்தும் திருந்தவில்லை என்றால் கத்திக்கு கத்தி புத்திக்கு புத்தி என்று களத்தில் இறங்கி எதிரிகளை கலங்கடித்து கதறச் செய்பவர்களும் இவர்களே. பூசத்தின் அடையாளமானது கல்வி, செல்வம், வீரம் என்ற படிநிலையிலே உள்ளது என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.